இந்தியாவுடைய முக்கியமான துறைமுகங்கள் சர்வதேச வர்த்தகத்துக்கும் பொருளாதார வளர்ச்சிக்கும் பெரிய பங்கு வகிக்குது. ஆனா கடந்த சில ஆண்டுகளாவே இந்த துறைமுகங்கள் போதைப் பொருள் கடத்தல்லையும் முக்கியமான இடங்களா மாறிட்டு வருது. கடந்த 5 ஆண்டுகள்ல மட்டுமே ரூபாய் 11,311 கோடி மதிப்பு இருக்கக்கூடிய போதைப் பொருள் துறைமுகங்கள்ல பிடிக்கப்பட்டிருக்கு. இது மிகப்பெரிய அச்சுறுத்தலாகவும் மாறிட்டு வருது. இதை பத்தின விரிவான செய்திகளை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. மார்ச் 18, 2025 அன்று நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி துறைமுகங்களில் போதைப் பொருள் கடத்தல் அதிகரிச்சிருக்கிறதா, இதை தடுக்க அரசுடைய திட்டங்கள் என்ன அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. இதுக்கு பதிலளிச்சிருக்கக்கூடிய மத்திய உள்துறை இணை அமைச்சர் நித்யானந்த் ராய் கடந்த 5 ஆண்டுகள்ல, அதாவது 2020ல இருந்து 2024 வரையிலான காலகட்டத்தில் 19 முக்கிய சம்பவங்கள்ல இந்தியாவுடைய பல துறைமுகங்கள்ல இருந்து போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கதா தெரிவிச்சிருக்காரு. இந்த போதைப்பொருள் கடத்தல் இந்தியாவுடைய முக்கியமான துறைமுகங்கள்ல நடந்திருக்கு. இதுல குஜராத்ல 8 சம்பவங்கள் நடந்திருக்கு. அதுல 3 சம்பவங்கள் அதானியுடைய துறைமுகமா இருக்கக்கூடிய முத்ராவில, 2 சம்பவங்கள் CFS, 2 சம்பவங்கள் AV Joshi, CFS Gandhidham மற்றும் ஒரு சம்பவம் பீபாவா துறைமுகம் ஆகியவற்றில் பதிவாகி இருக்கு. மகாராஷ்டிராவிலுமே 8 சம்பவங்கள் நடந்திருக்கு. இதுல 7 சம்பவங்கள் மும்பையுடைய JNPT துறைமுகம் மற்றும் ஒரு சம்பவம் CFS Raigad ஆகிய இடங்கள்ல நடந்திருக்கு. இது போல மொத்தம் இந்தியாவில் 19 சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கு. இந்த பறிமுதல் நடவடிக்கையில கொக்கைன், ஹெராயின், மெத்தாபெட்டமைன், ட்ரமால்ட் போன்ற ஆபத்தான போதைப் பொருட்கள் மாட்டிக்கொண்டிருக்கு. இந்த போதைப் பொருள் கடத்தல் நடவடிக்கையை பெரும்பாலுமே பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், ஈரான், இலங்கை மற்றும் ஆப்பிரிக்கா நாடுகள்ல இருந்து நடக்கிறதா மத்திய அரசு தெரிவிச்சிருக்கு. சில பெரிய சர்வதேச மாஃபியா குழுக்கள் இந்த கடத்தல்களை இயக்கி வருகிறதாவும் தகவல் வந்திருக்கு. பல மாஃபியா அமைப்புகள் இந்திய துறைமுகங்களை பயன்படுத்தி போதைப் பொருள் கடத்தல் செய்யறதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. போதைப் பொருள் கடத்தலுக்கு இந்தியா ஒரு முக்கிய இடமா மாறிட்டு வரத பாதுகாப்பு அமைப்புகள் கவனிச்சிருக்காங்க. இந்த போதைப் பொருள் கடத்தல் பெரும்பாலுமே சரக்கு கப்பல்களையும் உணவுப் பொருட்கள், மின்மெழுகு பொருட்கள், கண்டெய்னர் அல்லது வேறு பொருட்களால் மறைக்கப்பட்டு கடத்தப்படுது. கண்டெய்னர்கள்ல உள்ள இருக்கக்கூடிய ரகசிய குழாய்களில் வச்சு போதைப் பொருள் மறைச்சு கடத்தப்படுறது அப்படின்ற விஷயம் இப்பொழுது அதிகரிச்சிருக்கு. துறைமுக அதிகாரிகள் தீவிர கண்காணிப்பு காரணமா இந்த கடத்தல்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த போதைப் பொருள் கடத்தல்களை தடுக்கக்கூடிய பொருட்டு மத்திய அரசு மற்றும் மாநில அரசுகள் பல கடுமையான நடவடிக்கைகளை எடுத்துட்டு வராங்க. இதை தடுக்க கடலோர காவல்படை மற்றும் நுண்ணறிவு நிறுவனங்கள் தீவிர கண்காணிப்பு மேற்கொண்டுட்டு வராங்க.
நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ கடற்படை, கடலோர காவல்படை மற்றும் மாநில போலீசாரோட இணைஞ்சு கடுமையான கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுட்டு வருது. துறைமுகங்கள்ல இருக்கக்கூடிய சரக்குகள் மற்றும் கண்டெய்னர்கள் முறையாவே பரிசோதிக்கப்படுது. கோஸ்ட் கார்டு, NCB மற்றும் துறைமுக அதிகாரிகள் சிறப்பு பயிற்சி பெற்றிருக்கிறாங்க. ஒவ்வொரு மாநிலத்திலையுமே ஆன்டி நார்கோட்டிக்ஸ் டாஸ்க் ஃபோர்ஸ் அமைக்கப்பட்டிருக்கு. இதை IG மற்றும் ADGP நிலை அதிகாரிகள் கண்காணிக்கிறாங்க. நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ தலைமையில ஜாயிண்ட் கோஆர்டினேஷன் கமிட்டி செயல்பட்டுட்டு வருது. இதுவரைக்கும் 9 மத்திய கூட்டங்கள் மற்றும் 8 மாநில கூட்டங்கள் நடைபெற்றிருக்கு. சர்வதேச ஒத்துழைப்பு அதிகரித்து போதைப்பொருள் கடத்தலாளர்கள் பற்றிய தகவல்கள் பரிமாறப்பட்டுட்டு வருது. மேலும் இந்தியாவுடைய போதைப்பொருள் தடுப்பு சட்டங்கள் NDPS Act 1985 மிகவுமே கடுமையாகவும் அதன்படி தண்டனைகள் தீவிரமாகவும் இருக்கு. இந்த சட்டப்படி போதைப்பொருள் கடத்தலுக்கு ஆயுள் தண்டனை மற்றும் மரண தண்டனை கூட விதிக்கலாம். மத்திய அரசு, மாநில அரசு மற்றும் சர்வதேச அமைப்புகள் இணைந்து வேலை செஞ்சுட்டு வராங்கன்னு அவர் தெரிவிச்சிருக்காரு. இது குறித்து உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.